என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்க வை.
ஓய், எப்போ ஊருக்கு கிளம்புறதா இருக்கிறோம்? கிளம்பலாமா?
அடடா, அதுக்குள்ளே ஊருக்கு வந்து சீக்கிரமாக டைம் போயிடுச்சு. தீபாவளி முடிஞ்சது கூட தெரில. போய் தானே ஆகணும். ஏங்க ஏங்க இன்னும் கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு போகலாமா ப்ளீஸ்?
எதுக்குடி எதுக்கு? ஒவ்வொருத்தரா அப்பா ஆயிட்டேன்னு சொல்கிறத நான் கேட்கறதுக்கா?
போயா அலைஞ்சா ஏப்பா பாரு, அப்பா ஆகணும் அப்பா ஆகணும் அப்பா ஆகணும், வேறு வேறு எதுவுமே உனக்கு தோணாதடா.
எனக்கு வேற என்னம்மா வேணும் சொல்லு? ஃபாதர் ஆகிறத விட வேற என்ன முக்கியம்? எனக்கு அதுதான் முக்கியம்.
நீ ஃபாதர் ஆகிறதுக்கு யோசிக்கிற மாதிரி தெரியல, வேலையை பார்த்துட்டு போ.
போடிங்க, உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு வேற யாராவது கல்யாணம் பண்ணிருக்கலாம்டி.
பண்ணியிருக்க வேண்டியது தானே டடாடா.
வாயை உடச்சிருவோண்டி ஏன் முட்டை கண்ணி.
ஆமாம் ஆமாம், இவருக்கு அப்படியே சின்ன மீன் போன்ற கல்கள். உங்கள் கண்களை பாருங்கள், ஒரே முட்டைக்கண்ணு. என்னை விட உனக்கு தான்டா அவிச்சு வச்ச முட்டையில் ஓட்டையை போட்ட மாதிரி இருக்கு உன் கண்ணு. என் கண்ணு முட்டை கண்ணாடா? முட்டை கண்ணா.
ஏய், நீ ரொம்ப பேசுறடி, பார்த்துக்க, அப்புறம் பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவ.
ஆஹா, அப்படியே வருத்தப்படுற மாதிரி நடிச்சுக்கிட்டாலும் பொண்டாட்டி என்ன நினைக்கிறா என்ன பேசுறானே புரிய மாட்டேங்குது இந்த மட சாம்பிராணிக்கு. இதில் லவ் வேற.
இதெல்லாம் என் தலையெழுத்துடி.
என்னாச்சு மாமா, எங்கள் அக்கா கூட எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கீங்க?
வாம்மா வா, உங்கள் அக்காவை வச்சுட்டு நான் என்ன வாழ்றது? உங்கள் மூணு பேத்துல யாராவது கல்யாணம் பண்ணியிருந்தா கூட நான் ஓஹோன்றது இருப்பேன் போல. உங்கள் அக்காவை கல்யாணம் பண்ணிட்டு நான் படுற பாடு இருக்கு பாரேன்.
ம், உங்களுக்கு கல்யாணம் இருந்தால் கூட நல்லா தான் இருந்திருக்கும். இவளுக்கு தான் எதுவுமே புரியலையே, என்ன பண்ணுறது? ஆனால் ஏன் ஃபோக்கஸ் எல்லாம் இப்போ சக்தி மட்டும்தான் மாமா. சாரி மாமா.
என்ன நீ என்னமோ யோசிச்சுட்டு இருக்கே, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறேன். உனக்கு ஓகேன்னா சொல்லு, இப்போ கூட ஓகே.
ஏ லூசு, அறிவு இருக்கு அவளுக்கு? கல்யாணம் ஆயிடுச்சு, எவ்வளோ பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. விளையாட்டுக்கு பேசுகிறேன்னு ஏதாவது பண்ணி வச்சிடாத பைத்தியம்.
ஏ லூசு, அரவிந்தே என் தம்பி, லூசு மாதிரி பேசாதடி, அவன் என்னடி தப்பா நினைக்க போறான்?
தம்பியோ தம்பி இல்லையோ அது வேற விஷயம். ஆனாலும் ஒரு ஆம்பளை பத்தாவதுக்கு நீ அவர் பொண்டாட்டி பற்றி தப்பாக பேசும்போது அவருக்கு கோவம் வரும்ல, கிறுக்கா?
என்னாச்சுங்க அண்ணி, என்னமோ என்னை பத்தி பேசின மாதிரி இருந்துச்சு. அதுக்குள்ள மூக்கு வேத்து வந்துட்டான் பாரேன்.
உங்கள் அண்ணனுக்கு உங்கள் பொண்டாட்டியை கட்டிக்கணுமாமா? நல்ல நாள் பார்த்து சொல்கிறீங்களா?
ம் நான் கட்டிட்டே சீரழிகிறது பத்தாதான், நீங்க வேற ஏன் அண்ணி? ஏன்னா உனக்கு வேற டேஸ்டே இல்லையா? முடிஞ்சதுடா உனக்கு சோழி. ஏன்டா உன் பொண்டாட்டி இருக்கிறான்னு தெரிஞ்சுட்டே இப்படி பேசிட்டு இருக்கே, உன்னை வச்சுட்டு என்ன பண்ண? என்னென்ன பண்றது, திடீர்னு உண்மையை சொல்லிட்டேன், அதனால தான்.
ஏன் ஏன் என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? ம், அப்போ நான் உன்னை என்னையா கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன் பார்த்துக்க.
அடப்பாவி, நம்ம சண்டைக்குள்ளார இவங்க சண்டையை சேர்த்து விட்டியே, உனக்கு என்னதான் பிரச்சனைடா?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ தான் பிரச்சனை.
உன்னால அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, சண்டையை தடுத்து நிறுத்துடா. எல்லாத்துக்கிட்டையும் என்னை பற்றி தப்பாவா சொல்கிற, உன்னை என்ன பண்ணுறேன்னு பாருடா.
நான் என்னடி தப்பா சொன்னேன்? விளையாட்டுக்கு கேட்டாங்க, நானும் விளையாட்டுக்கு பதில் பேசிட்டு இருக்கேன். சும்மா எப்போ பார்த்தாலும் என்னடி சண்டைக்கு வர?
எது விளையாட்டுக்கு பேசணும் எது விளையாட்டுக்கு பேசக்கூடாதுன்னு கூட உனக்கு தெரியாதடா.
ஐயோ சரி, சாரி. எதுக்குடி சிரிக்கிறியா?
இல்லை அண்ணன் தம்பிக்கு எல்லாருமே அவன் பொண்டாட்டிட்டு திட்டு வாங்குறீங்களா அதை நினச்சேன் சிரிச்சேன்.
பொண்டாட்டிக்கு பொண்ணுங்களா அமைஞ்சிருந்தா பரவாயில்ல, இல்லை பிசாசுகளா அமைஞ்சா அப்படிதான் இருக்கும்.
என்னடா சொன்ன?
என்னடி என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்க? மூஞ்ச உடச்சி பொருளெல்லாம் பெற்று பார்த்துக்க.
இங்கே பாரு, எனக்கு பதில் சொல்லிட்டு போ. என்ன அர்த்தத்தில் சொல்கிற?
நான் என்னடி சொன்னேன்? என் அண்ணன் கேட்டா பதில் சொன்னேன்டி.
இங்கே பல்ல உடடா பார்க்கலாம். உட. இங்கே என்ன நடக்குது? ஆளாளுக்கு சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
நான் சும்மா தாண்டி சொன்னேன்.
சும்மா சொல்கிறதுக்கு எங்கள் வீட்டில் பெற்று விட்டுருக்காங்களா?
இங்கே பாரு, என்னை கோவத்தை கலப்பாத, பல்ல உடைச்சிரும் உண்மையா போடி பேசாம.
ஒட்டைப்பையன் ஒட்டைப்பேன், கையை பேத்துருவேன். அடடி, இது என்ன இந்த சண்டை? ஏ என்னங்கடி பண்ணுறீங்க ரெண்டு பேரும் மாப்பிள்ளையும் கூட? ஆ மாப்பிள்ளைக்கு பண்ணுற லட்சணத்துக்கு ரொம்ப சந்தோஷமாக பேசுவாங்க எல்லாம். என்னை கல்யாணம் பண்ணால் ரொம்ப கஷ்டப்படுவீங்கன்னு ரகு மாமா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு.
அத்தை அப்படியெல்லாம் இல்லைங்க அத்தை, சும்மா விளையாட்டுக்கு பேசிட்டு வந்து இவ சீரியஸ் எடுத்துக்கிறாங்க அத்தை.
உனக்கு என்னடி பிரச்சனை? அதான் சொன்னேன், மாப்பிள்ளை பல்ல பேப்பானாமாவே பேக்க சொல்ல பார்க்கலாம்.
உங்க பொண்ணுக்கிட்ட பேசவே முடியாத அத்தை, எப்படி தானோ.
ஐயையோ, நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் டாம் அண்ட் ஜெரியாக தான் இருப்பீங்க, அது தெரியும். இனி இவங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கிறாங்க. ஆமாம், அவங்க மூணு ஜோடி எப்படி இருக்காங்க, நீங்கள் ஏன் தான் இப்படி இருக்கீங்களோ? எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல். எப்போ தான் அஞ்சு மக்களையும் ஒட்டுக்கா சந்தோஷமாக பார்க்க போகிறேன்னு தெரில. ம்
பாத்தீங்களா அத்தை, நான் சும்மா இருந்தாலும் இவ எப்படி என்னை டென்ஷன் பண்றான்னு.
சரிங்க மாப்பிள்ள, பேசாமல் இருங்க. எல்லாத்துக்கும் கோவப்பட்டு என்ன பண்ண போகிறீங்க? அவளை பற்றி தான் தெரிஞ்சதாக கல்யாணம் பண்ணியிருக்கீங்களா, அப்புறம் என்ன மாப்பிள்ள?
நீங்க வேற ஏதாவது நல்ல பொண்ணா பெற்று வச்சிருந்தீங்கன்னா இன்னும் நான் சந்தோஷமா இருந்திருப்பேன்ல அத்தை.
அதெல்லாம் விடுங்க மாப்பிள்ள, போய் நீங்கள் ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு வாங்க. உங்களுக்கு ஒன்று ஸ்பெஷலாக வச்சுருக்கோம்.
அப்படி என்னத்தை ஸ்பெஷலாக வச்சிருக்கீங்க?
உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு சடங்கு நடக்கலைன்னு எங்களுக்கு தெரியும். நீங்கள் போயிட்டு வாங்க, உங்களுக்கு சடங்கு நடத்த ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஆமாம் ஆமாம், இப்போ அது ஒன்று தான் குறைச்சல். நீ ஏமா என்னை டென்ஷன் பண்ணிட்டு இருக்க? ஏய் வாயை மூடிட்டு போடி, பேசாமல் டென்ஷன் பண்ணாத போ.
அத்தை நீங்கள் தான் அத்தை என் குலதெய்வம். என்னமோ நினச்சத்த, நீங்கள் சூப்பர் அத்தை.
ஏய் நீ போய் சாப்பிட்டு கிளம்புங்க போங்க. ஐயோ இங்கே அவங்க பேசுறது பேசிட்டு இருக்கட்டும், இப்போ எனக்கு நீ பதில் சொல்லு.
ஐயோ இல்லைன்னு சொல்கிறேன்ல, நீ ஏன் திரும்ப திரும்ப டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்க?
நானா டென்ஷன் பண்ணுறேன் உன்னை? நானா டென்ஷன் பண்ணுறேன் உன்னை? நானா டென்ஷன் பண்ணுறேன்? அச்சோ அனிதா, என்னடி ஆச்சு? மாப்பிள்ள என்னாச்சு? மயக்கம் போட்டு விழுந்திருக்கா. ஏ காதம்பரி சீக்கிரம் வாடி.
அனிதா அனிதா என்னாச்சு? எந்திரி.
பயப்படாதீங்க பயப்படாதீங்க, உங்களை தூக்கி படுக்க வச்சாச்சு இல்ல.
என்னாச்சுக்கா, என்னாச்சு அவளுக்கு? என்னக்காச்சு தெரியல சித்தி. திடீர்னு மயக்கம் போட்டு வந்துட்டா, என்னாச்சுன்னு தெரியல சித்தி.
அத்தை அவளுக்கு கொஞ்சம் என்னாச்சுன்னு பாருங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை. அத்தை உங்களுக்கு என்னாச்சு அத்தை? ஏன் இப்படி படுக்க வச்சிருக்கீங்க? மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகாம என்னங்க பண்றீங்க?
ஏண்டி உனக்கு தான் நாடி பிடிச்சி பார்க்க தெரியல, கொஞ்சம் பாரு எப்படி இருக்கிறா, என்ன நிதானத்தில் இருக்கிறான்னு கொஞ்சம் பாரேண்டி. ஆ ஆ பார்க்குறேங்க்கா பார்க்குறேன். அனிதா உனக்கு என்னடி ஆச்சு? ஏண்டி இப்படியெல்லாம் மயக்கம் போட்டு விழுந்திருக்க? எனக்கே ரொம்ப பயமாக இருக்குங்க.
ஒன்றும் ஆயிருக்காது இரு, சும்மா ஏதாவது டென்ஷனில் மயக்கம் போட்டு விழுந்திருப்பா.
அச்சோ அச்சோ, நம்ம மோசம் போயிட்டோமேக்கா, மோசம் போயிட்டோம். என்னடி சொல்கிற? எதாக இருந்தாலும் தலையில் கள்ள தூக்கி போடாமல் தெளிவாக சொல்லேண்டி. அக்கா இவன் மாசமாக இருக்காக்கா. எப்படி அது இந்த கொஞ்ச நாளுக்குள்ள மாசமாக இருக்க முடியும்? கல்யாணமாகி என்ன நடந்ததுன்னு இவங்க ரெண்டு பேரும் தான் சொல்லணும். திடீர்னு கல்யாண தண்ணிக்கு ஓடி போனது, இவ இப்படி மாசமாக இருக்கிறது, இதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியல. நீங்களே மாப்பிள்ளை கிட்ட கேளுங்க. ஏம்மா மாசமாக இருந்தால் நல்ல விஷயம் தானே? மாசமாக இருக்கிறதுக்கு சந்தோஷப்படாமல் ஏமா இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? மாசமாக இருக்கிறதுக்கு கவலைப்படக்கூடாது தான். கல்யாணமான பொண்ணு மாசமாக இருந்தால் சந்தோஷப்பட வேண்டிய விஷயந்தான். ஆனால் நாள் தண்ணி போகிறதுக்கான நாளே இவளுக்கு பத்தலையடி. அப்படின்னா பத்து நாளைக்கு முன்னாடியே இவ கல்யாணத்துக்கு முன்னாடியே ஏதோ பண்ணியிருக்கா. காதம்பரி அவளை எழுப்பு. ஏ அனிதா எந்திரி எந்திரி அனிதா. என்னம்மாச்சு? எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. என்ன நடந்துச்சு எனக்கு? ம் அதை நீ தான் சொல்லணும். ஆமாம், உனக்கு நாள் தள்ளி போயிருக்குன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? என்னம்மா சொல்கிறீங்க? நான் எனக்கு என்னாச்சு அப்படி? என்னடி எதுவும் தெரியாதுன்னு சொல்கிற? இவங்க நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்கடி. இல்லை நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். அம்மா நான் எந்த தப்பும் பண்ணலம்மா.
அத்தை ப்ளீஸ் அவளை அடிக்காதீங்க அத்தை. எல்லா தப்பையும் நான் தான் பண்ணேன், மன்னிச்சிருங்க அத்தை.
என்ன மாப்பிள்ள என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? அப்போது என் பொண்ணை நீங்கள் ஏதோ பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்கீங்க இல்லையா?
எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. நான் ஏன் இவ்வளோ கல்யாணம் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கான காரணத்தை இப்போ சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நான் வந்துட்டேன். அனிதாவை கல்யாணம் பண்ணதுக்கான காரணம், உங்கள் ஊர்லேயே ஒரு பத்து நாள் தங்கியிருந்தேன்ல, அப்போ ஒரு நாள் அனிதா என்னோட பெட்ரூம்க்கு வந்திருந்தாங்க. அப்போது இந்த நேரத்தில் யாருடா கதவை தட்டுறது? சரி யாருன்னு பார்ப்போம். இந்த ஜிகிடி எதுக்கு இங்கே வந்திருக்கு? ஏ ஜிகிடி ஜிகிடி ஜிகிடி.
வாங்க வாங்க, உள்ள வாங்க. என்ன திடீர்னு நீங்கள் வந்திருக்கீங்க?
இல்லை, அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்க அதான்.
ஆ சரிங்க, நாங்கள் வரோம்.
ஆமாம், அவங்கெல்லாம் எங்கே? நீங்கள் மட்டும் இருக்கீங்க?
டைம் கம்மியாக இருக்கு இல்லையா, அதனால வினிதாவுக்காக ரெடிமேட் ப்ளவுஸ் வாங்குறதுக்கும் அவங்களுக்கு தேவையான ஜுவல்ஸு அப்புறம் சாரீ இதெல்லாம் வாங்குறதுக்காக அம்மாவும் தம்பி அப்பா எல்லாருமே போயிட்டாங்க.
அப்போ நீங்கள் ஏன் போகல?
இல்லைங்க, கல்யாணமாக போகுதுல்ல, அதனால கல்யாண பையன்னு சொல்லிட்டு வர வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பத்தாவதுக்கு பார்த்துட்டிங்கன்னா ஆஃபீஸ் ஒர்க்கு ஆஃபீஸ் காலாக இருந்துகிட்டே இருந்துச்சுங்களா, அதனால தான் நான் போக முடியல.
ஓ சரிங்க. நீங்கள் சாப்பிட வரீங்களா இல்லை சாப்பாடு இங்கே கொண்டு வந்து கொடுக்கவா?
இல்லை பரவாயில்லைங்க, எனக்கு எதுவும் வேண்டாம்.
வினிதாவுக்கு என்னென்ன வாங்க போயிருக்காங்கன்னு சொல்லுங்களேன்.
புடவையும் ஜுவல்லும் அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வர சொல்லியிருக்கீங்க, அவ்வளோதான்.
இன்றைக்கே புடவை, அதுக்கப்புறம் நெக்லஸ்ஸு, பத்தாத்திக்கு மோதிரம்லாம் கொடுத்துருந்தீங்களே.
அது என்கேஜ்மெண்ட்டுக்கு, கல்யாணத்துக்கு நீ கிராண்டாக பண்ணணும்ல.
இவளுக்கு மட்டும் எல்லாமே வா.
சரி ஓகே, ம் நீங்கள் போயிட்டு அப்புறம் வரீங்களா?
ஆ ஆ சரிங்க. அச்சோ,
இதுதான் தான் நடந்துச்சு. அதனால தான் அனிதாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். வினிதாவுக்கு நான் துரோகம் பண்ணணும்னு நினைக்கல அத்தை. அன்னைக்கு நானும் கொஞ்சம் ட்ரிங்க் பண்ணியிருந்தேன், அதனால அனிதாவை நான் வினிதான்னு நினச்சிட்டேன் அத்தை. என்னை மன்னிச்சிருங்க. அடச்சி, இப்பேற்பட்ட பொண்ணையை நான் கல்யாணம் பண்ணணும்னு நினச்சேன், இவ்வளோ கேவலமாக இருக்கா.
ஆனாலும் நீங்கள் பண்ணது தப்பு தான் மாப்பிள்ள. ஆனால் ஒரு பொண்ணை நம்ம ஏமாத்திடக்கூடாதுங்கிறதுக்காக அவளையே கல்யாணம் பண்ணீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். பரவாயில்ல மாப்பிள்ள, நீங்கள் பண்ணது கரெக்டு தான். ஐயோ ஐயோ ஐயோ, எங்கள் அப்பா கிட்ட நான் என்னக்கா சொல்லுவேன்? அந்த மனுஷன் வெளியூருக்கு போயிருக்கிறாரு வேலைக்காக. இந்த பிள்ளை இப்படி பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு தெரிஞ்சால் என்னக்கா பண்ணுறது? உனக்கு முன்னாடி கல்யாணம் ஆனவங்களாம் இன்னும் ஒன்றும் இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ தான் கல்யாணம் ஆச்சு. உன் கூட கல்யாணம் ஆனவங்களுக்கும் எதுவும் இல்லை. நீ மட்டும் இப்படி இருந்தால் ஊர் உலகம் என்னடி பேசும்? ஐயோ கடவுளே, எங்களுக்கு இப்படி ஒரு கேவலமான அவ பெயர் கொடுத்துட்டியே.
அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் தான் அவளை கல்யாணம் பண்ணிட்டேனே, அதனால நல்லது தானே அத்தை. நான் பண்ணது வேணா தப்பாக இருக்கலாம், ஆனால் உங்கள் பொண்ணுக்கு நான் துரோகம் பண்ணணும்னு நினைக்கலீங்களே அத்தை.
எல்லாமே எனக்கு தப்பு தப்பாக நடக்குது, நான் என்னக்கா பண்ணுவேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே சரி பண்ணிட்டோம்ல. ஏதாவது ஒன்று குறப்பிரசவத்தில் குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லி சொல்லி இது சமாளிச்சுக்கலாம். இங்கே இருக்க நம்மளை தவிர வேறு யாருக்கும் தெரியாது, நம்ம பிள்ளைங்களுக்கு கூட தெரியாது. இப்போதைக்கு மூணு மாப்பிள்ளைங்க மட்டும்தான் இருக்காங்க, நம்ம பிள்ளைங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்க. உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன்ப்பா, தயவுசெய்து இந்த விஷயத்த, பிள்ளைக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படிங்கிற விஷயத்த யாரும் வெளியில் சொல்லிடாதீங்கப்பா.
இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம் அத்தை. கவலைப்படாதீங்க. என் தம்பி தப்பு பண்ணியிருந்தாலும் ஆஹ், அனிதாவையே கல்யாணம் பண்ணிட்டான்ல, அது வரைக்கும் சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு அவன் மேலே கோவம் இருந்தது. அவன் காரணம் தெரியாமல் என் மேலே கோவப்படாதீங்கன்னு சொல்லும்போது எனக்கு கோவம் இருந்தது உண்மைதான். ஆனால் இப்போ அவன் பண்ணது கரெக்டுன்னு தான் தோணுது. ஆனாலும் அரவிந்த், நீ அன்னைக்கு பண்ணது தப்பு தான். அந்த பொண்ணு பாவம். நல்ல வேளை நீ தெரிஞ்சு கல்யாணம் பண்ணங்காட்டி ஆச்சு. இல்லைன்னா சக்திக்கும் அனிதாவுக்கும் பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கும்ல. நல்ல வேலைடா. இந்த கேவலமானதெல்லாம் கேட்கறதுக்கு நான் உள்ளேயாவது போய்.
நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேனா? ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறத நினச்சி எல்லாம் சந்தோஷப்படுவாங்கன்னு பார்த்தா இப்படி என் மேலே கோவப்படுறாங்க. எல்லாம் என் தலையெழுத்து.
அத்தை வருத்தப்படாதீங்க, இதுவும் தப்பாக நடக்க போகிறதில்ல. நம்ம குடும்பத்தை தாண்டி வேறு யாருக்கும் இந்த பிரச்சனை தெரியாது. காயத்ரி, நீயும் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, இப்போ சொல்லிட்டேன்.
இல்லைங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அனிதா, எதுக்கும் வருத்தப்படாதடி, எல்லாம் சரியாயிடும். பாருக்கா, அம்மா அடிக்கிறாங்க. இந்த தப்புக்கு நான் மட்டும்தான் காரணமா? அதனால தானே உங்களுக்கு அவமானம் ஆயிடக்கூடாது சக்தி, ஏன் எனக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னு நான் கல்யாணம் அவரையே பண்ணிக்கிட்டேன். எல்லாரும் என்னை இப்படி தப்பாக பேசுகிறாங்களேக்கா, எனக்குன்னு எதுவும் பண்ணலக்கா நான். சரி விட்டுடி, எல்லா பிரச்சனையும் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சுல. உன் மேலே இருக்க கோவம் எல்லாத்துக்கும் போயிருச்சு. நீ பண்ண தப்பு தப்பாயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இப்படி கல்யாணம் பண்ணியிருக்கேங்கிறத நாங்கள் உணர்ந்துட்டோம். கவலைப்படாத, எல்லாம் நல்லதுக்கு தான். கண்டிப்பாக உன் வயிற்றில் வளர்கிற குழந்தைக்கு எந்த ஆபத்தும் இருக்காது. அதே மாதிரி பெரியம்மாவையும் சித்தியையும் சமாதானம் பண்ண வேண்டியது என் பொறுப்பு. நான் உன்னிடத்தையே பேசி சமாதானம் பண்ணுறேன். நீ எதுக்காகவும் கவலைப்படக்கூடாது. வயிற்றில் வர குழந்தைக்கு ஆகாது இல்லையா? அதனால் அமைதியாரு. எங்கள் அஞ்சு பேர்த்துல உனக்கு தான் முதல் முதல்ல கடவுள் அம்மா இருக்கிற பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. அதனால் எதுக்குமே கவலைப்பட வேண்டாம்.
அத்தை அத்தை நைட்டு எனக்கு ஏதோ
மாப்பிள்ளை, இப்போ இருக்கிற மனநிலைமையில என்னால் எதுவும் கேட்க முடியாது. நைட்டுக்கு சமைக்கணும்னு நினச்சேன். இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தா சமைக்க முடியாது போல இருக்கு மாப்பிள்ளை. நீங்கள் சொன்ன மாதிரி நைட்டுக்கு நீங்கள் ஏதாவது வாங்கிட்டு வாங்க. நாங்கள் பொம்பளைங்கெல்லாம் ஆள்லேயே படுத்துக்கிறோம், ஆம்பளைங்கெல்லாம் உள்ளே போய் படுத்துக்குங்க மாப்பிள்ளை.
எது நாங்களாம் உள்ள போய் படுக்கணும், இவங்க நீங்களாம் வெளியே படுப்பீங்களா? என்னமோ டென்ஷனில் உளறாங்க போல இருக்கே. ஆக மொத்தம் இப்போ தான் என் ஃபஸ்ட் நைட்டுன்னு காதார கேட்டேன். இப்போ இங்கே நடக்கிற பிரச்சனையை பார்த்தா அதுவும் இருக்காது போலயே. எனக்குன்னே பிரச்சனை பண்ணுறதுக்கும் என்னோட ஆசையில் மல்லடி போடுறதுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதே கடவுளே. இந்த பிரச்சனை நைட்டு வந்திருந்ததுக்கு பதிலாக காலையில் வந்திருந்தா இருந்திருக்காதா? நானும் ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பேனே. ஏன்டா கடவுளே இப்படி பண்ணுற? கடவுளே, எதுக்கடா இவ்வளோ அவசரமாக எங்களையெல்லாம் வர சொன்னேன்? ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் வர சொன்னேன். நீங்கள்லாம் கோயிலுக்கு போயிருந்த சமயமாக பார்த்து இங்கே ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அதை பற்றி சொல்லான்னு தான் கூப்பிட்டேன். அப்படி என்ன சம்பவம் நடந்து போச்சு? அர்ஜுனண்ணா, வர வர நீங்க பொறுமையே இழந்துட்டு போறீங்க. என்னன்னு கேட்கலாண்ணா. ஆமாம், அதுவும் கரெக்டு தான். சொல்லு, என்னடாச்சு? அங்கெல்லாம் கோயிலுக்கு போனதுக்கப்புறமா அனிதா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டானா. என்னன்னு பார்த்தா அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நாடி பிடிச்சி பார்த்துட்டு ஒரே பிரச்சனை வீட்டில்.
என்னடா சொல்ற?
இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளா? அது எப்படி எங்களுக்கு முன்னாடி கல்யாணமான இவி ரெண்டு பேருமே இன்னும் ப்ரெக்னென்ட் ஆகலை? அப்படி இருக்கும்போது ஏன் நானும் தான் ப்ரெக்னென்ட் ஆகலை? ஆனால் எப்படி?
அதாண்டா பிரச்சனை. அதனால தான் அவ அரவிந்த நைட்டே இப்போ கல்யாணம் பண்ணியிருக்கா. என்னடா சொல்ற? அப்படின்னா அரவிந்த் முதல்லயே அவளுக்கும் அவனுக்கும் பழக்கமா? அவ அதனால தான் ப்ரெக்னென்ட் ஆயிட்டு அவன் குழந்தை வயிற்றுல வர்றது தெரிஞ்சுன்னு கல்யாணம் பண்ணிட்டாளா?
அதானே பார்த்தேன், அந்த கழுதை என்ன பண்ணி தொலைஞ்சதுன்னு தெரியல. இவளோட வாழ்க்கை நாசம் பண்ணுறதுக்கு என்ன வேணால் பண்ணுவாளாம். ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம், இவளுக்கு அவசர அவசரமாக ஒரு மாதத்துக்குள்ளேயே மாப்பிள்ளையை பார்த்து முடிவு பண்ணோம். அரவிந்த பத் பார்த்தாலும் ஒரு கணக்கு போட்டு பார்த்தா ஒரு மாதத்துக்கு முன்னாடி தானே தெரியும். எப்படின்னு தான் எனக்கு புரியல. ஐயோ ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே வந்து தங்கினப்போ தான் அவங்களுக்குள்ளே ஏதோ நடந்திருக்கு. நாள் தள்ளி போயிருந்தாலும் இன்னொரு பத்து நாள் பன்னெண்டு நாள் கழிச்சு தான் தள்ளி போயிருக்கணும். சில பேர்த்துக்கு சீக்கிரமாக குழந்தை நின்றுள்ள. ஆனால் இவ்வளோ சீக்கிரம் எப்படி நாள் தள்ளி போச்சுன்னு தான் பிடிச்சி அவளை பிடிச்சி திட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் அவள் சொன்னான், இந்த மாதிரி பத்து நாளைக்கு முன்னாடி ஊருக்குள்ளேயே தங்கியிருந்தாங்கல்ல, அப்போ அவர் ரூமுக்கு போயிருக்கா போல், அப்போ அவர் ட்ரிங்கிங்கில் இருக்கும்போது இந்த மாதிரி நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார். இவன் ஏன் தான் இப்படி குடும்பமானத்தை வாங்குற லெவலுக்கு பண்ணிட்டு இருக்கானே தெரியல.
இப்போ உங்களுக்கு எதுக்கு கூப்பிட்டு சொன்னோன்னு கேளுங்க. ஓ கடவுளே, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. சக்திக்கு இது தெரிஞ்சா அவன் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவானே தெரியல. இப்போ சக்தியும் தான் அங்கே இருந்தார். நீங்களும் தானே கோயிலுக்கு போனீங்க, அவர் இங்கே தானே இருந்தார். அவர் தான் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தார். ஆனால் அவருக்கு பிடிக்கல, அவர் ரொம்ப கோவம் இருந்த மாதிரி நான் பார்த்தேன்.
ஐயோ ஐயோ கிழிஞ்சது. இவன் ஏற்கனவே எங்கள் வீடு குடும்பம் சரியில்லைன்னு பேசுவான். இனி என்னென்ன பேசுகிறத நான் கேட்க வேண்டியிருக்குமோ எனக்கே தெரியலையே. ஏய் வினிதா, நீ எதுக்குடி பழுதுட்டு இருக்க? தப்பு பண்ண அவளே தைரியமாக இருக்கா, நீ எதுக்குடி அழுகிற? ஆமாம், நீ எதுக்கு வினி அழுகிற? எப்போ பார்த்தாலும் உனக்கு அழுகிறத தவிர வேறு வேலையே கிடையாதா? அவள் தப்பு பண்ணிட்டு தாண்டி என்னென்னமோ பண்ணியிருக்கா. இப்போ சொல்கிற கேளு, உன் வாழ்க்கை அவள் தான் பறிச்சுட்டு போயிருக்கா. பரவாயில்ல விட்டுரு. ஆனால் ஒன்று, சக்தி மாமாவை இனி நீ நல்லா பார்த்துக்கோ. அவர் உன்னை நல்லா பார்த்துக்கலன்னா கேள்வி கேட்பேண்டி. இப்போவே நான் சொல்கிறேன், முதல்ல நீ அழுகிறது நிறுத்துறையா?
எனக்கும் தான் கோவம் வருது. எப்படி தான் இப்படியெல்லாம் நடந்துக்க தோணுதோ? தப்பா எப்படி அந்த மாதிரி நடக்க முடியும்? அரவிந்துக்கு இருக்கு. அண்ணன் வேண்டாம் விடுண்ணே, சித்திக்கெல்லாம் தெரிஞ்சதுன்னா ரொம்ப சங்கடப்படுவாங்க. ஏற்கனவே அவங்க ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இங்கே அவன் வராதது கூட நல்லது தானே. அவன் என்கிட்ட கூட மன்னிப்பு கேட்டுட்டான். உன்னை பார்க்கறதுக்கு சங்கடப்பட்டுட்டான், அவன் இங்கே வரவே இல்லை. அவன் அதனால தானே எந்த விஷயத்தையும் சொல்ல தயங்கியிருக்கான். ட்ரிங்கிங்கில் தான் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு. அது எப்படிடா ரகு? ம் என்னதான் குடிச்சிருந்தாலும் பொண்ணுங்கிறதுல நம்ம கல்யாணம் பண்ணிக்க போகிற பொண்ணை தவிர வேற யாரையும் நினைக்கக்கூடாதுன்னு நினச்சிருந்தா தப்பாக நடந்திருக்காது. அப்போ இவனும் சபலப்பட்டு தானே அந்த பொண்ணு மேலே தொட்டிருக்கான். தப்பாய், இது ரொம்ப தப்புடா. இப்படி நீங்கள் எல்லாம் கோவப்படுவீங்க வருத்தப்படுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் சொல்லியிருக்கவே மாட்டேன் இந்த விஷயத்த.
நாங்கள் எல்லாத்தையும் இப்போ தான் பேசி சமாதானம் பண்ணியிருக்கோம். உங்ககிட்ட போய் நாங்கள் ஏன் இதை வந்து இப்போ சொல்கிறோம் அப்படின்னா, நீங்களாம் போய் அவங்க சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு என்ன ஏதுன்னு கேட்காதீங்க, அப்புறம் மறுபடியும் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தான் கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கோம். அதை விட்டுட்டு திருப்பியும் பிரச்சனை பண்ணாதீங்க. ஏய் சுனிதா, உனக்கு சொல்கிறேன், நீ அவகிட்ட போய் எதுவுமே பேசாத. இப்போ அவள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, குழந்தை வயிற்றுல இருக்குது, அதுக்காகவாது அமைதியா இரு. ஆமாம் ஆமாம், அவகிட்ட போய் நான் பேசிட்டு தான் மறுவேலை. அவள் மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கேன். நீ என்னமோ போக்கா.
சரி விடு, கோவப்படாதடி. அவ தப்பு பண்ணினவ தான், தப்பு பண்ணிட்டா. இப்போ என்ன பண்ணலாம்? அதை அவளே சரி பண்ணிட்டால்ல. அவ பண்ணுற தப்புக்கு நீங்கள் எல்லாமே நியாய தர்மம் வழங்காதீங்க. எனக்கு பிடிக்கல, நான் போகிறேன்.
சுனிதா பண்ணுறது தான் கரெக்டு. என்னை பொறுத்த வரைக்கும் சுனிதா உங்க எல்லாத்தையும் விட சின்ன பொண்ணாக இருந்தாலும் கரெக்டாக யோசிக்கிற புத்திசாலி பொண்ணு அவ தான். எனக்கும் இந்த டாப்பிக்கை பற்றி பேசுறதுக்கு எண்ணமே இல்லை. தயவு செய்து நான் இதை பற்றி அவங்க கிட்ட பேச போகிறதும் இல்லை, கேட்க போகிறதும் இல்லை. மல்லிகா, நம்ம சீக்கிரம் இங்கே கிளம்பலாம். இங்கிருந்தால் அவளை நான் ஏதாவது திட்டிடுவேன், அப்புறம் அரவிந்த் மேலே கை வச்சிருவேன், அது நல்லா இருக்காது. நான் கிளம்புறேன். சித்திக்கோசரமும் அத்தைங்களுக்கோசரமும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. சீக்கிரமாக போய் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண நம்ம கிளம்பலாம்.
சரிங்க சரி. இப்போ நம்ம என்ன பண்ணுறது? நம்மளும் கிளம்பிடலாமா அடி? சரிக்கா, நீங்கள் இவங்களெல்லாம் கூப்பிட்டு முன்னாடி போங்க. நாங்கள் வந்துட்டு பின்னாடி இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டு வந்துடுறோம்க்கா. ஏன்னா அம்மாவையும் சித்தியும் அப்படியே விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லை எனக்கு. சரி சரி, நான் வேறு வழி இல்லை. உங்கள் மாமாவும் சரியான கோவத்தில் இருக்கார். அவரை நான் சமாதானம் பண்ணணும்னா போய் தான் ஆகணும். இல்லாட்டி எது உடையும் அப்படிங்கிறது எனக்கே தெரியல. நான் கிளம்புறேன். ரகு, நீங்களும் பார்த்து வாங்க, பார்த்து கூப்பிட்டு வாங்க.
அண்ணி நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் பத்திரமா அண்ணாவை ஸ்லோவாக ட்ரைவ் பண்ண சொல்லிட்டு கூட்டிகிட்டு போங்க. சேஃப்டியாக போங்க. போனோடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
ஆ சரி, நான் போயிட்டு வரேன். பார்த்து பத்திரமா வாங்க. வெற்றி, நான் கிளம்புறேன். வினிதா, நான் கிளம்புறேன். உள்ளே போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு நான் கிளம்புறேன். சரிக்கா, பார்த்து போயிட்டு வா.
ஐயோ, எங்கள் அண்ணனோட கோவம் எப்போ தான் தீருமோ. உங்கள் அண்ணனோட இடத்துலேருந்து யோசிச்சு பார்த்தா பொண்ணும் சரி மாப்பிள்ளையும் சரி ரொம்ப நெருங்கின சொந்தமாயிடுச்சு. இவர் வேற பத்தாதிக்கு மூத்த மாப்பிள்ளை வேற இல்லை, அதே சைடில் மூத்த பையன் வேற. ரெண்டு பேரும் இப்படி பண்ணிட்டாங்களேங்கிற கோபம் இருக்க தானே செய்யும். ஆனால் என் சக்தி தான் ரொம்ப பாவம். வினிதாம்மா, நீ எதுவுமே கவலைப்படாத. என் தம்பி உன்னை நல்லா பார்த்துக்குவான். இப்போ உங்ககிட்ட அவன் முக்கு கொடுத்து பேசுறேன்னாலும் பின்னாடி நல்லா பார்த்துக்குவாம்மா. எந்த கவலையும் படாதம்மா.
ஒன்றும் பிரச்சனை இல்லை மாமா. வாழ்க்கையில் எல்லாமே ஒரு நாள் மாறுங்கிற நம்பிக்கையில் தான் நான் இருக்கேன். முதல்ல அனிதா மேலே எனக்கு கோவம் இருந்தது. ஆனால் இப்போ இந்த காரணத்துக்காக தான் அவரை கல்யாணம் பண்ணியிருக்கான்னு யோசிக்கும்போது அவன் மேலே அந்த கோவெல்லாம் போயிடுச்சு மாமா.
எல்லாத்தையும் மன்னிக்கிறதுக்கு ஒரு மனசு வேணுமா. உண்மையாக நீ ரொம்ப நல்ல மனசுள்ள பொண்ணு. எனக்கு தெரிஞ்சு என் சக்தி ஒரு நல்ல பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். கடவுளோட சித்தம் என்றைக்குமே வீண் போகாதுமா. நீ நல்லா இருப்ப, கவலைப்படாத.
ரொம்ப நன்றி மாமா.
வினிதா, நீ உள்ளே போ, போய் சக்தி கூட பேசு. நாங்கள் இங்கே கொஞ்சம் இருக்கோம். உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் முடிஞ்ச பிறகு உங்களெல்லாம் ஊரில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புறோம். வேறு ஏதாவது பிரச்சனைனாலும் எனக்கு சொல்லுமா. உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே இதனால சண்டை வரக்கூடாது, சரியா? சக்தி அந்த கேட்கும்போதே ரொம்ப கோவமாக தான் இருந்தது. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லணும், சரியா?
ஆமாண்டி, அவர் ஏதாவது மேலே கோவப்பட்டாருன்னா என்கிட்ட சொல்லு. நீ பாட்டுக்கு பிரச்சனை நானே சால்வ் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்காத. சொன்னால் மட்டும் எல்லாம் கரெக்டாக நடந்துடும். அந்த பைத்தியத்துக்கிட்ட பேசவே முடியாது. சரிக்கா, எதாக இருந்தாலும் சொல்கிறேன். என்னன்னு போய் பேச போகிறேன்னு தெரில. இவன் வேற இங்கிருந்தான் எல்லா பிரச்சனையும் பார்த்துருப்பான். ஏற்கனவே உங்கள் குடும்பம் சரியில்லை அது இதுன்னே பேசிகிட்டு இருந்தான். இனி அவனை போய் பார்க்குறக்கே எனக்கு பயமாக இருக்குது. இன்னும் என்னென்ன பட்ட பேர் வச்சு எங்கள் குடும்பத்தை கேவலப்படுத்துவான்னு தெரியலையே. கடவுளே, நீங்கள் தான் அவனை பார்த்துக்கணும், தப்பாக பேசாத மாதிரி பார்த்துக்கணும். அச்சோ, என்ன இவ்வளோ கோவமாக இருக்கான். இவன்கிட்ட போய் நான் என்ன பேச? சக்தி, நம்ம வீட்டுக்கு போகலாமா?
எது வீட்டுக்கா? என்னடி வீட்டுக்கு? நான் மட்டும் போகிறேன், நீ இங்கேயே இரு நிரந்தரமா. எனக்கு உன்னை கூட்டிகிட்டு போறதுக்கு என்னமே இல்லடி.
எதுக்காக சக்தி இப்படி பேசுகிறீங்க?
எதுக்காக பேசுகிறேனா? உனக்கு தெரியாது எதுக்காக பேசுகிறேன்னு? ம், உன் அக்கா மாதிரி தானே நீ இருப்ப. கொஞ்சம் கூட கேவலமா இல்லை? ச்சீ, இப்படி ஒரு பொண்ணை நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறப்பவே எனக்கு உடம்பெல்லாம் கூசுது. தலையெழுத்து உன்னை வேற என் தலையில கட்டி வச்சிட்டாங்கல்ல.
வார்த்தையை அனாவசியமாக பயன்படுத்தாதீங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் என்ன தப்பு பண்ணேன்? இதில் ஏன் தப்பு என்ன இருக்குது?
என்ன தப்பு இருக்கா? உன் அக்கா எப்பேற்பட்டவன் பாத்தியா? ம், போயும் போயும் கல்யாணத்துக்கு முன்னாடி அது எனக்கு நிச்சயமாயிட்டு இன்னொருத்தர் கூட போய், சி கேவலமா இல்லை?
போதும், வார்த்தையை அளந்து பேசுங்க. ஏமாற்றப்பட்டது நீங்கள் இல்லை, நானும் தான். ரெண்டு பேரையும் ஏமாற்றிட்டு போயிட்டாங்கன்னு தானே உங்கள் வீட்டில் எங்கள் வீட்லேயும் பேசி கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அப்போவே எனக்கு இந்த பெண்ணை பொண்ணை பிடிக்கல, வேண்டாம், இந்த குடும்பமே சரியில்லைன்னு சொல்லியிருக்க வேண்டியது தானே. அதை விட்டுட்டு இப்போ வந்து ஒவ்வொரு நாளும் குத்தி குத்தி காமிக்கிறீங்க. அவள் பண்ணுற பிரச்சனைக்கு நான் என்ன தப்பு பண்ணேன்? உங்களை மாதிரி தானே அன்னைக்கு மண்டபத்தில் மணமேடையில் அழுதுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். என்ன மாதிரி நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, என் பிரச்சனையை புரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்லி தான் உங்களை கல்யாணம் பண்ணேன். ஆனால் நீங்கள் இவ்வளோ கேவலமாக என்னை புரிஞ்சிக்காமல் ஒவ்வொரு நாளும் குத்தி காயப்படுத்தி பேசுகிறீங்கன்னா நான் உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அர்த்தமே இல்லை சக்தி.
ஏய், சும்மா நடிக்காதடி.
நான் எதுக்காக நடிக்கணும்? உங்ககிட்ட நடித்து எனக்கு என்ன கிடைக்க போகுது? என்னை எவ்வளோ கேவலப்படுத்த முடியுமோ அவ்வளோ கேவலப்படுத்திட்டீங்க. ஒரு மஞ்சள் கயிற்றுல எனக்கு தாலி கட்டிட்டு என்னை இப்படி கேவலமாக பேசுகிறீங்க. நீங்கள் என்ன சொல்கிறது? இப்போ நான் சொல்கிறேன், உங்கள் கூட எனக்கு வர விருப்பம் இல்லை. நீங்கள் போங்க, நான் வரல. உங்கள் கூட வாழ்றதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, போங்க.
என்ன பண்ணுவ? ஏன் அடுத்தால பார்த்துட்டியா?
மாமா என்ன பேசுகிறீங்க மாமா? தெரிஞ்சதா பேசுகிறீங்களா? நீங்கள் பேசுகிற வார்த்தை ரொம்ப தப்பாக இருக்குது. உங்கள் குடும்பம்னா அப்போ நானும் இந்த குடும்பத்தில் இருக்கிற பொண்ணு தானே, உங்கள் அண்ணனை கட்டிக்கிறேன்ல, அப்போனா நானும் தப்பானவளா?
அண்ணி, அப்படி நான் சொல்லலை அண்ணி. உங்களை போய் நான் தப்பா பேசுவேனா? நான் சொன்னது வினிதாவையும் அனிதாவையும் தான் அண்ணி.
நிறுத்துங்க மாமா, நீங்கள் பேசுகிறது எதுவுமே சரியில்லை. அது எப்படி உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்கன்னு சொன்னால்? அப்போ வினிதாவோட தங்கச்சி தானே நானும். அனிதாவோட தங்கச்சி தப்பானவனா? அதே மாதிரி அனிதாவோட இந்த ரெண்டாவது தங்கச்சியும் தப்பானவ தானே? உங்களோட பார்வை அதுதானே மாமா? வேண்டாம் வினி, வாடி. மாமா முதல்ல அவளை அமைதியாக இருக்க சொல்லுங்க மாமா. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா மாமா.
ஏய், என்ன பிரச்சனையாச்சு? ஏன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? சுனிதா, உனக்கு என்னாச்சு? ஏன் அவன்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க?
ஷோ, இதை பற்றி நீங்கள் யாரும் பேசக்கூடாது. நான் சின்ன பொண்ணோ பெரிய பொண்ணோ, உங்கள் தம்பி பேசுனது ரொம்ப தப்பு. அனிதாவோட தங்கச்சியெல்லாம் தப்பானவங்கன்னு சொன்னால் அப்போ நானும் தானே அதில், உன் பொண்டாட்டியும் தானே, என்னையும் தே- சேர்த்து தான் உன் தம்பி தப்பாக பேசுகிறான். அப்போ நீ என்னன்னு கேளு.
டேய், என்னடா வார்த்தை இப்படி பேசி வச்சிருக்க? எதுக்குடா இப்படிலாம் பேசிட்டு இருக்க? அனிதா ஏதோ தப்பு பண்ணிட்டா, அது அவ பிரச்சனை, அவ குடும்ப பிரச்சனை, அவ பாத்துக்குவா. நீ இதுக்காக ஏன்டா வினிதாவை இப்படி கஷ்டப்படுத்திட்டு இருக்க? அண்ணி, நான் உங்களை சொல்லலைன்னு சொல்றேன்ல, நீ ப்ளீஸ் மன்னிச்சிருங்க.
இல்லை, நீங்கள் என் குடும்பத்தையே தப்பாக பேசியிருக்கீங்க. அப்போ என்ன தப்பாக பேசினேன்னா அப்போ என் வினிதா அக்கா தப்பாக இருந்தது நீங்கள் பார்த்தீங்களா?
இல்ல அண்ணி, இல்ல, மன்னிச்சிருங்க.
போதும், உங்கள் மன்னிப்பெல்லாம் எங்களுக்கு வேணாம். என் குடும்பத்தை இதோட ரெண்டு தடவை தப்பாக பேசியிருக்கீங்கன்னு அக்கா பேசுகிறத நான் கேட்டேன். என்ன ஒரு தைரியம்! ஒரு பொண்ணு வீட்டில் தப்பாக இருந்தால் எல்லாரும் அப்படி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்படி பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர், அதாவது உங்கள் அண்ணன், என்னை ரொம்ப நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கிறாரு. நீங்கள் அப்படி தான் இந்த அக்காவை பார்த்துக்கிறீங்களா? வினிதாவை நீங்கள் எத்தனை கஷ்டப்படுத்துறீங்க. அனிதா பண்ண தப்புக்கு வினிதா என்ன தப்பு பண்ணா? அவளை ஏன் இப்படி அழ வச்சுட்டே இருக்கீங்க? எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொன்றையும் நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன். மற்றவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கலாம், எனக்கு எல்லாமே தெரியும். இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. எங்கள் அக்காவை நீங்கள் ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி இருந்தால் வாழலாம். அதே மாதிரி தான் நான் இனி உங்கள் அண்ணா கூட இருக்க மாட்டேன். என்னைக்கு நீங்கள் வினிதா கூட சந்தோஷமாக வாழணும்னு ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அப்போ நான் உங்கள் அண்ணா கூட சேர்றேன். அது வரைக்கும் வினிதாவும் நானும் எங்கள் அம்மா வீட்டிலே இருந்துக்கிறோம். நீங்கள் யாரும் வரவும் வேணாம், பேசவும் வேணாம்.